ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia, packia 360. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு வீடியோ ஒன்று பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நான் வந்து போன வருஷம் வந்து நம்ம பாம்பன் போட் யார்டில் வந்து போட்டு வந்து எப்படி கீழே இறங்குது, எப்படி ஏறுது அப்படிங்கிற ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டிருந்தேன். அதே மாதிரி ஒரு வீடியோ தான். ஆனால் இந்த துறைமுகம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மண்டபம். இங்கே இருக்கிற எல்லா போட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து மரப்போட்டுக்கு தான். அதாவது பாம்பன் போட்டை கம்பேர் பண்ணால் இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன போட்டுகளாக இருக்கும். அதனால் வந்து நம்ம பாம்பனில் உள்ள மாதிரி அந்த பெரிய ஏர் பலூன் வச்சு இறக்குவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இங்கே எப்படின்னா வந்து ஒரு ரோலர் மாதிரி இருக்கும், அது பெட்டின்னு சொல்லுவாங்க. அது மேலே வச்சு தான் இறக்குவாங்க. இப்போ பாருங்கள் எப்படி இறக்குறாங்கன்னு நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ அப்படியே காமிக்கிறேன்.
பழைய டெக்னாலஜி.
இது வந்து ஓல்டு டெக்னாலஜி.
எங்
இதுதான் முன்ன இருந்த ஒரு பழைய மெத்தடு. அது அந்த பழைய மெத்தடெல்லாம் இப்போ இங்கே வந்து போட்டு இறக்கிட்டு இருக்காங்க இன்னுமே.
ரோலர் பக்கத்தில் இருக்கு.
ஆனால் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அங்கே பாம்பனில் வந்து இப்போ பலூன் வச்சு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாமே அங்கே கம்ப்ளீட்டாக மிஷினரி, மேன் பவர் அதிகமாக தேவைப்படாது. ஆனால் இங்கே வந்து அதிகமாக மேன் பவர் தான் தேவைப்படும். இப்போ இங்கே பார்த்துக்கிறேங்க ஒரு ஐயாவை, அவரோட வயசை பார்த்துக்கிறேங்க. இந்த வயசுலேயே எப்படி ஒரு இந்த போட்டு இறக்குற கொண்டு எப்படி உழைக்கிறாரு பாருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சா அவருக்கு மிஞ்சினா ஒரு 1000 ரூபா காசு கிடைக்கும். நான் இந்த ரோலர் அப்படியே உங்களுக்கு பக்கத்தில் போய் காமிக்கிறேன் பாருங்கள். இதில் பாருங்கள், 2 4 ஒரு 6 ரோலர் இருக்குது. அது வந்து இரும்பு ரோலர் தான். இதெல்லாம் மரம். இதனால் செஞ்ச இந்த பெட்டியில் தான் இந்த மாதிரிலாம் அடை கொடுத்து இதை கட்டி இந்த போட்டை வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக இழுப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பலகையை போடுவாங்க. அந்த பலகை மேலே தான் ரோலர் உருண்டு உருண்டு போகும். இந்த பலகை முடிய முடிய ஒவ்வொரு பலகையாக தூக்கி தூக்கி கொண்டு போய் பின்னாடி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பரவாயில்ல தூரம் இறங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது தண்ணி கரைக்கு போகிறதுக்கு. அது எப்படி கரைய போகுதுன்னு பார்ப்போம் நம்ம போய். இங்கிட்டு பெரிய மாஸ்டர் நின்று கைடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போட்டை எப்படி இறக்கணும் என்ன ஏதுன்னு. இவர் இங்கேருந்து கையை காட்ட சத்தம் கொடுக்க கொடுக்க அவங்க பைய போய் அந்த வீஞ்சை இலக்குவாங்க. இலக்க இலக்க போட்டு வந்து கரையை அப்படியே தண்ணிக்குள்ளே போயிட்டே இருக்கும். இப்போ பார்ப்பீங்க தண்ணி பக்கத்தில் வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அந்த போட்டு தண்ணியில் இறங்கிடுச்சு. ஆனால் முழுவதும் இறங்கலை. இது முழுவதும் இறங்குறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். நான் அதனால தான் வீடியோ அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தேன். இப்போ அவங்க எல்லாருமே அந்த ஒன்று சொன்னாப்புல அந்த கம்பை உள்ளே விட்டு அந்த பெட்டியை தூக்கி விடுவாங்க. அதுக்காண்டி தான் இந்த அம்பா போடுறாங்க.
தூக்கு தூக்கு தூக்கு.